Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த tet 2025க்கான எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து நடக்குமா நடக்காதா, நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து எவ்ரிடே ஒரு கேட்டுகிட்டே இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா இந்த tet notification தான். ஸோ அதனால் ஒரு குட் அண்ட் ஃபெஸ்ட்டு ஒரு ஹாப்பி நியூஸ் கூட நம்ம சொல்லலாம். tet notification வந்து ஸோ 100% வந்து நமக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவே நமக்கு கண்டக்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு நியூஸ் அப்படிங்கிறது வந்து ஸோ பள்ளி கல்வித்துறை அமைச்சரே சொல்லியிருக்காங்க, விரைவில் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். எக்ஸாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே கண்டக்ட் பண்ணி ஸோ கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. டூரேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியான டூரேஷன் தான் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ pg trb notification கூட எடுத்துக்கலாம். அவங்க வந்து அக்டோபரில் தான் நோட்டிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஜூலையிலே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஒரு 70+ டேஸ் தான் அவங்க வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியான டேஸ் தான் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் நிறைய டீச்சர்ஸ் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட டிஆர்பி ஆனுவல் பிளானை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ரிலீஸ் பண்ணலை. அதனால் படிக்கிறதே நிறைய டீச்சர்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் எந்தவித ஒரியுமே நீங்கள் பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த tet வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து மிக விரைவில் வந்து ஸோ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதில் எந்தவித மாற்றமே இருக்காது. ஸோ இந்த எக்ஸாம் ரிலீஸ் பண்ணி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி ஸோ சடனாகவே உங்களுக்கு யூஜிடிஆர்பி பிடிபிஆர்டி ஸோ அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கான நியமன தேர்வுமே கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதனால் யாரெல்லாம் நீங்கள் வந்து டெட் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ, இல்லை இப்போ தான் சார் நான் பிஎட் வந்து செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், இப்போ தான் சார் நான் பிஎட் வந்து ஃபைனல் இயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இப்போ தான் சார் பிஎட் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் அட்டம்லேயே இந்த எக்ஸாம், ஏன்னா 82 மார்க் தான் எடுக்க போகிறீங்க, ஈஸியாக கிளியர் பண்ணக்கூடிய எக்ஸாம். இந்த இயரை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தென் எப்போ இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னே நமக்கு தெரியாது. அதனால் குட் அண்ட் ஃபஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். யாரெல்லாம் இந்த டெட் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ ஸோ இன்னும் ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து உங்களோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. அடுத்த பிஓ எக்ஸாம் வந்து அட்வான்ஸாகவே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு யூஜி வித் பிஎட் தான் எலிஜிபிள். நீங்கள் வந்து பேப்பர் 2வாக இருந்தீங்க அப்படின்னா யூஜி வித் பிஎட் தான் பேப்பர் 2க்கு வந்து எலிஜிபிள். ஸோ பிஓ எக்ஸாம் வந்து அட்வான்ஸாக ஸோ நவம்பரில் நோட்டிஃபிகேஷன் நமக்கு அக்டோபர்லேயே வர்றதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா நிறைய அடுத்தடுத்த எக்ஸாம் வந்து நமக்கு அதிகமாகவே இருக்குது. டெட் எக்ஸாம் படிக்கிற ஆல் டீச்சர்ஸுமே பிஓ எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போஸ்டிங் வாங்கிடலாம். பிஓ எக்ஸாம் வந்து டேரக்ட் ரெக்யர்மெண்ட். ஸோ இந்த டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இதில் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் இருக்கும். ஆனால் பிஓ எக்ஸாம் அப்படி இல்லை, சிங்கிள் பேப்பர் தான், அதே சப்ஜெக்ட் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, கொஞ்சம் எக்ஸஸாக படிக்க போகிறீங்க. ஸோ அதனால் இந்த இயரில் வந்து நிறைய எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதனால் உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் இயராக எடுத்து நீங்கள் படிங்க. ஈஸியாக வந்து போஸ்டிங் அப்படிங்க வந்து வாங்க முடியும். எந்த ஒரு சுச்சுவேஷனையும் இனியும் வந்து நீங்கள் எதுக்காகவும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். அப்படி வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் போஸ்டிங்கை நீங்களே வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஸோ அப்படி தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அதனால் உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் இயர் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு 90 டேஸோ ஒரு 100 டேஸோ டூரேஷன் அப்படிங்கிறது வந்து இனிமேல் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. ஏன்னா நாட்கள் கம்மியான டூரேஷன் தான் இருக்குது. ஏன்னா அசம்பிளி எலெக்ஷன் அப்படிங்கிற வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு பிஃபோர்லேயே நமக்கு எல்லா எக்ஸாமுமே ஸோ கண்டக்ட் பண்ணி போஸ்டிங் போட வேண்டிய சுச்சுவேஷனில் கவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஏன்னா நிறைய கோரிக்கைகள் வந்து இந்த டெட் எக்ஸாம் ரிலேட்டடாக வந்து ஸோ கவர்மெண்ட் சைடாக இருந்தாலும் சரி தான், இல்லை பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி தான், நிறைய கோரிக்கைகள் ஸோ மெயில்ஸ் ஸோ போனதுனால அவங்க வந்து கன்சிடர் பண்ணி டெட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து மிக விரைவில் ஸோ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஒரு குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நீங்கள் ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெட்யூல் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணினா நம்மளோட அகாடமியில் TET paper 1 and paper 2, so paper 2 maths and science and social science, so அதுக்கான டெஸ்ட் பேஜஸ், நியூ டெஸ்ட் பேஜஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். டெஸ்ட் பேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஷார்ட் அண்ட் ஃப்ரீ தான் இருக்குது. அதனால் ஒரு பிளான் பண்ணி படித்தா மட்டும்தான் உங்களால் இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஸோ கிளியர் பண்ண முடியும். ஏன்னா இயர்லி 2 டைம்ஸ் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணணும். ஆனால் இயர்லி 1 டைம் கூட கண்டக்ட் பண்ணலை. அதனால் இந்த இயர் வந்து நீங்கள் பாஸ் பண்ணி லைஃப் டைம் வேல்யூ சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா எப்போ கண்டக்ட் பண்ணாலும் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் வந்து உங்களால் வந்து பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்க முடியும். ஸோ அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு இந்த எக்ஸாமை மிஸ் பண்ணாமல் ஸோ இனியும் வந்து நீங்கள் லேட் பண்ண வேண்டாம். இன்னும் டெட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து ஸ்டடீஸையே நீங்கள் வந்து சில டீச்சர்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, கான்சன்ட்ரேஷனுமே சரியாக பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இனி அந்த மாதிரி எந்த ஒரு ஸோ ஆன்சர்ஸுமே பண்ணாமல் கரெக்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு டிஆர்பி ஆனுவல் பிளானருக்கு வர்றதுக்கு முன்னால் எப்படி உங்களோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி டெட் எக்ஸாம் வரும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு படிச்சிங்களோ அதே எஃபர்ட்டோட நீங்கள் இந்த எக்ஸாம் ஒரு 100% எஃபர்ட் போட்டு படிங்க. டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். அடுத்து பிஓ எக்ஸாம் வரப்போகுது, அட்வான்ஸாகவே வரப்போகுது. டிஆர்பி ஆனுவல் பிளானரில் நவம்பர் நோட்டிஃபிகேஷன், ஆனால் அட்வான்ஸாகவே அக்டோபர்லேயே வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. வேக்கன்சியும் அதிகமான வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த 2025 இருக்குது. அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோட படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டெட் பேப்பர் 1 பேப்பர் 2க்கான டெஸ்ட் பேஜஸ் வந்து நியூ டெஸ்ட் பேஜஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.